அப்புறம் தனுஷ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ ஒரு பல தயாரிப்பாளர்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தின மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது பொய். தனுஷ் பார்த்தீங்கன்னா ரெண்டு தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. ஒருத்தர் வந்து கதிரேசன், இன்னொருத்தர் ராமநாராயணனுடைய மகன் முரளி ராமசாமி. இதில் கதிரேசன்கிட்ட இவர் அட்வான்ஸ் வாங்கினாரு. தனுஷ் வந்து இன்னும் டேட் கொடுக்காம இருக்காருங்கிறது உண்மைதான். அதே நேரம் முரளி ராமசாமி விஷயத்தில் நடந்ததே வேற. முரளிக்கிட்ட என்னன்னா இவர் ஒரு தொகையை அட்வான்ஸ் வாங்கிட்டு படத்தை இவர் தான் ஃபஸ்ட் காப்பியில் பண்ணுறாரு. அவர்கிட்டேருந்து ஒரு அஞ்சு கோடி மாதிரி பணம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை வந்து இவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு தனுஷ். நாகார்ஜுனா அந்த படத்தில் நடிக்கிறாரு. அப்படியே ஷூட்டிங் போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் ஷூட்டிங் அவர் முடிச்சிட்டாரு. இவர்கிட்டேருந்து அடுத்தடுத்த பேமெண்ட்டும் வரவே இல்லை. அவருக்கு சம்பளமும் வரல, அந்த படம் எடுத்த பணமும் வரலைங்கும்போது ஒரு கட்டத்தில் தனுஷ் வந்து அந்த படத்தை ஸ்டாப் பண்ணிட்டார். ஸோ இதுதான் நடந்தது. அப்போ இந்த உண்மைகளை எல்லாம் மறைத்து தனுஷ் ஏதோ உங்ககிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாருங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதே ஒரு தவறான விஷயம். அந்த தவறை வந்து தயாரிப்பாளர் சங்கம்